அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினை துணை முதல்வராக அறிவித்த முதல்வருக்கு நன்றி தெரிவித்து சிவகங்கை நகர் திமுக நகர செயலாளர் துரை ஆனந்த் தலைமையில் தீர்மானம் நிறைவேற்றம். சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் சார்பில் திமுக நகர் கட்சி அலுவலகத்தில் சிவகங்கை நகர செயலாளர் துரை ஆனந்த் தலைமையில் மாவட்ட கழக செயலாளர் அமைச்சர் பெரிய கருப்பன் ஆலோசனையின்படி அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினை துணை முதல்வராக அறிவித்த முதல்வர் ஸ்டாலினுக்கு நன்றி தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மேலும் வாக்காளர்களை சேர்த்தல் மற்றும் திருத்தம் செய்து பணிகளை ஒவ்வொரு வட்ட செயலாளர்களும் மற்றும் அனைத்து திமுக தொண்டர்களும் உறுப்பினர்களை சேர்க்க வேண்டும் என ஒருமனதாக தீர்மானம் செய்யப்பட்டது. இக்கூட்டத்தில் நகர அவைத்தலைவர் மதார், நகர்மன்ற துணைத் தலைவர் கார்கண்ணன், நகர்மன்ற உறுப்பினர்கள் ஜெயகாந்தன், வீனஸ் ராமநாதன், அயூப்கான், வீரகாளை, ராமதாஸ் மற்றும் ஏராளமான நகர கழக தொண்டர்கள் கலந்து கொண்டனர்.
எல்லாரும் வட்டச்செயலாளர் பிரதிநிதிகள் தெரியாதவங்க பக்கத்துல உள்ள நகர்மன்ற உறுப்பினர் ஐடி விங் இருக்காங்க, கார்த்திகா, சதீஷ் இருக்காப்ல, ஜெயகாந்தன், ஐப்பு, தெரிஞ்ச ஆளுங்களை சேர்த்துக்குங்க, கூப்பிட்டுக்குங்க, கூப்பிட்டு கேட்டுக்குங்க. கேட்டுக்கிட்டு உடனடியாக அந்தந்த வார்டுல உள்ளவங்களை நிர்வாகிகளை சேர்த்துக்குங்க. நீங்களா போக வேணாம், நீங்க இருக்க எல்லாத்துக்கும் கொடுக்கணும். இதை மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் கிடைக்காட்டா கூட இதில் எழுதலாம், இந்த பாரத்தில் எழுதலாம். அவ போய் பாரத்தை கொண்டு போய் நேரடியாக கொண்டு போய் உள்ள கொண்டு கொடுக்கணும்னு கிடையாது. இதுல கொடுத்தாவே அவருக்கு வந்துருமா. இந்த ஓஎம்ஆர் சீட்டில் எழுதி கொடுத்தாவே அவங்களுக்கு வந்துடும். இதெல்லாம் கணக்கெடுக்கிறது அதுக்கானே கணக்கு. என்னென்ன திட்டங்கள் அவருக்கு போய் சேர்ந்துருக்கு, என்னென்ன திட்டங்கள் போய் சேரலை.